என்னங்க பெரிய சாம்பார் பவுடர், நம்மளும் தான் செஞ்சு பார்த்துடலாமே. இன்னைக்கு செஞ்சு பார்த்தேன், சும்மா அருமையாக வந்திருந்தது. பிகினர் கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கொத்தமல்லி விதையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே குழிக்கரண்டியில் அரைக்கரண்டி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். அது கூட ரெண்டு ஸ்பூன் பச்சைக்கடலை பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகு. எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணி ஒன் பை ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். தனித்தனியாக தான் வறுக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு வரமிளகாய் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வந்துட்டு உளுந்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நான் வந்து காட்டுறதுக்கு வந்து மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் வந்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இதில் ட்ரிக் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டே வந்துட்டு வரமிளகாயை தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இல்லைன்னா எல்லாத்தோட சேர்ந்து வறுபடாது. அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அது கூட அந்த கொத்தமல்லி விதையெல்லாம் வறுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதையுமே ஆட் பண்ணி நல்லா வறுத்தெடுத்து ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். சும்மா சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்க. என்னங்க.